Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களுக்குமான முக்கிய அறிவிப்பு. ஊழல்வாதிகளுக்கு எதிரான நடவடிக்கை அனுர தரப்பின் முக்கிய அறிவிப்பு. தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்லும் தேசிய மக்கள் சக்தியின் 18 பேர் வெளியான அறிவிப்பு. திடீரென ஏற்பட்ட வெடி விபத்து, பரிதாபமாக உயிரிழந்த சிறுவன். கொழும்பில் பெண்ணொருவர் உட்பட இருவர் அதிரடி கைது, சிக்கிய 66 கடவுச்சீட்டுகள். அடியோடு சரிந்த ராஜபக்சாக்களின் கோட்டை, தடம் தெரியாமல் அழிந்த அரசியல் சாம்ராஜ்யம். பொரளையில் இடம்பெற்ற கோர விபத்து, ஒருவர் பலி. இலங்கைக்கு இன்று வரவுள்ள சர்வதேச நாணய நிதிய குழு. தொடர்வன விரிவான செய்திகள். நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து 21 நாட்களுக்குள் அதில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் தங்களது செலவு அறிக்கையை தேர்தல் ஆணையாளர் அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. உரிய நேரத்தில் செலவு அறிக்கையை வழங்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்கா தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர் ஒரு வாக்காளருக்கு செலவிடும் தொகை அடங்கிய சிறப்பு வர்த்தமானியை கடந்த 15ஆம் தேதி தேர்தல் ஆணையகம் வெளியிட்டது. இந்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் வேட்பாளர்கள் உட்பட 225 ஆசனங்களுக்கு 49 அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் 284 சுயேட்சை குழுக்களைச் சேர்ந்த 8888 வேட்பாளர்கள் போட்டியிட்டனர். வேட்பாளர் செலவின வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் வேட்பாளர் ஒருவர் அதிகளவு செலவு செய்யக்கூடிய மாவட்டம் கொழும்பு எனவும் இதன் பெறுமதி 114 ரூபாவாகவும் அறிவிக்கப்பட்டது. ஒரு வேட்பாளர் குறைந்தளவு செலவு செய்யக்கூடிய மாவட்டம் வன்னி மாவட்டம் என்பதுடன் அந்த எண்ணிக்கை 82 ரூபாவாக காணப்பட்டது. ஒவ்வொரு தேர்தல் மாவட்டத்திலும் மக்கள் தொகை, மக்கள் அடர்த்தி மற்றும் நிலப்பரப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு மாவட்ட அளவில் தொடர்புடைய கணக்கீடுகள் செய்யப்பட்டுள்ளன. நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான 21 நாட்களுக்குள் தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் தங்களது செலவு அறிக்கைகளை தேர்தல் ஆணையர் அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். உரிய திகதிக்குள் செலவு அறிக்கையை சமர்ப்பிக்காத வேட்பாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையகம் வலியுறுத்துகிறது.
ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தேசிய மக்கள் சக்தியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். ஊழல் குற்றங்கள் தொடர்பில் தற்போதுள்ள சட்டங்கள் போதுமானதாக இல்லாவிட்டால் புதிய சட்டங்கள் தயாரிக்கப்பட்டு நாடாளுமன்றத்தில் நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டினார். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் ஊடாக நாடாளுமன்றம் செல்லும் உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை தேர்தல் ஆணைக்குழு தற்போது வெளியிட்டுள்ளது. பிமல் நிரோஜன் ரட்நாயக்கா, டாக்டர் அனுர கருணாதிலக்க, உபாலி பன்னிலகே, எரக உதேஸ் வீரரத்ன, அருண ஜெயசேகர, டாக்டர் ஹர்ஷன சூரியபெரும, ஜனித ருவான் கொடித்துவக்கு, புன்யா ஸ்ரீகுமார் ஜெயக்குடி, ராமலிங்கம் சந்திரசேகர், டாக்டர் நஜித் இந்திக, சுகத் திலகரட்ன, லக்மாலி காஞ்சன ஹேமசந்திர, சுனில் குமார கமகே, காமினி ரட்நாயக்க, பேராசிரியர் ருவன் சமிந்த ரணசிங்க சுகத், வசந்த டி சில்வா, அபுபகர் அதம்பாவா ரட்நாயக்க மற்றும் கெட்டிகே உபாலி சமரசிங்க ஆகியோர் நாடாளுமன்றத்திற்கு செல்ல உள்ளனர். அம்பாந்தோட்டை அங்குணு கொலபலச பகுதியில் கார்களுக்கு வர்ணம் பூசும் கராச்சுக்குள் இருந்த இரும்பு பெரல் திடீரென வெடித்ததில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் இன்று மாலை அங்குணு கொலபலச ரண வீதியில் எரிபொருள் நிரப்பு நிலையத்துக்கு அண்மையில் உள்ள கராச்சியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் அங்குணு கொலபலச ரண வீதியில் வசிக்கும் 18 வயதான சதீப சித்மின் என்ற இளைஞனே உயிரிழந்துள்ளார். கார்களுக்கு வர்ணம் பூசும் கராச்சுக்குள் இருந்த இரும்பு பெரல் திடீரென வெடித்து அதன் மேல் மூடி கராச்சியில் வேலை செய்து கொண்டிருந்தவர் மீது விழுந்ததில் இளைஞன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பிலுள்ள ககதுடுவ சியம்பலாகுட பகுதியில் சட்டவிரோதமாக 66 கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த பெண்ணொருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ககதுடுவ போலீஸ் நிலைய அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் பேரில் நேற்றைய தினம் மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட பெண் 42 வயதுடையவர் எனவும் சந்தேக நபர் 38 வயதுடையவர் எனவும் அவர்கள் சியம்பலாங்குட பிரதேசத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரான பெண் சிங்கப்பூர், ஹாங்காங், துபாய் மற்றும் ருமேனியா ஆகிய நாடுகளில் பணியாற்றிய பின்னர் கடந்த 2022ஆம் ஆண்டு இந்த நாட்டுக்கு வருகை தந்தது. சந்தேக நபருடன் ககதுடுவ சியம்பலாகுட பகுதியில் வசித்து வந்ததாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவர்கள் சுமார் 2 ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு நபர்களுக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பை பெற்றுத் தருவதாக கூறி ராஜகிரிய பிரதேசத்தில் வீதிகளில் தங்கியிருந்து அந்த நபர்களின் கடவுச்சீட்டை பெற்றுக் கொண்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது.
2019ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலிலும் அதையடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் மஹிந்த ராஜபக்சவின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை உள்ளடக்கிய கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அனுரகுமார திசாநாயக்கவின் தேசிய மக்கள் சக்தி படுதோல்வியை சந்தித்த நிலையில் தற்போது 4 ஆண்டுகளின் நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானதோடு நாடாளுமன்றத்தையும் மிகப்பெரிய பெரும்பான்மையோடு கைப்பற்றியுள்ளார். இருப்பினும் இம்முறை ராஜபக்சாக்களின் கட்சிக்கு 3 இடங்களே கிடைத்துள்ள நிலையில் அவர்களின் அரசியல் எதிர்காலம் குறித்தும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் எதிர்காலம் குறித்தும் கேள்விகள் எழுந்துள்ளன. இலங்கை வரலாற்றில் ராஜபக்ச குடும்பத்தினருக்கு நீண்டகால வரலாறு உண்டு. மஹிந்த ராஜபக்சவின் தந்தையான டான் ஆல்வின் ராஜபக்ச 1947இல் நடந்த முதல் நாடாளுமன்ற தேர்தலில் பெலியத்த தொகுதியில் போட்டியிட்டு நாடாளுமன்றம் சென்றார். இதையடுத்து அவர் இறந்தவுடன் தனது 21வது வயதில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இணைத்து அரசியலிற்குள் வந்த மஹிந்த படிப்படியாக உயர்ந்து 2005ஆம் ஆண்டில் இலங்கையின் ஜனாதிபதியானார். அவரது சகோதரர் கோட்டபாய ராஜபக்ச பாதுகாப்பு செயலாளராக நியமிக்கப்பட்டார். 2009ஆம் ஆண்டு உள்நாட்டு போர் முடிவுக்கு வந்தபோது இவர்களின் செல்வாக்கு உச்சத்தை தொட்டிருந்த நிலையில் அதற்கு அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரிய வெற்றியை அடுத்து 2015 தேர்தலில் தோல்வி, மீண்டும் 2019 வெற்றி என தொடர்ந்து இலங்கை அரசியலில் ஆதிக்கம் செலுத்தியது ராஜபக்ச குடும்பம். ஆனால் 2020 ஆரம்பமான கொரோனா பரவல், அதனைத் தொடர்ந்த பொருளாதார நெருக்கடி காலப்பகுதியில் அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய எடுத்த முடிவுகள் நாட்டை மிகப்பெரிய சிக்கலுக்குள் சிக்க வைத்தது. இதையடுத்து உருவான மாபெரும் மக்கள் போராட்டத்தினால் மஹிந்த ராஜபக்சவும் மற்றும் கோட்டபாய ராஜபக்சவும் பதவி விலக நேரிட்ட நிலையில் அவர்களது செல்வாக்கு எப்போதும் இல்லாத அளவுக்கு வீழ்ச்சியை சந்தித்தது. இதன்பின் நாடாளுமன்றத்தினால் தெரிவு செய்யப்பட்ட ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்ட ரணில் விக்ரமசிங்கவினால் ஓரளவு நாட்டை கட்டியெழுப்ப முடிந்தாலும் பொருளாதார விலைவாசி அதிகரிப்பு மற்றும் வேலைவாய்ப்பின்மையும் தொடர்ந்தது. இந்த நிலையில்தான் மஹிந்த ராஜபக்சவின் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ரணில் விக்ரமசிங்கவின் புதிய ஜனநாயக முன்னணி ஆகியவை அடுத்தடுத்த தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தன. இவ்வாறு 70 ஆண்டுகளுக்கு மேலாக இலங்கை அரசியலில் ஈடுபட்டு வந்த ராஜபக்ச அரசியல் சாம்ராஜ்யம் முற்றாக வீழ்த்தப்பட்டுள்ளது. அனுரகுமாரவின் அரசு சிறப்பாக செயல்படாமல் விட்டாலும் அடுத்த வாய்ப்பு சஜித்துக்கு செல்லுமே தவிர ராஜபக்சவின் குடும்பத்தினருக்கு அரசியல் வாய்ப்பு கிடைப்பது கேள்விக்குறியே. ஆனால் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை சேர்ந்தவர்கள் இந்த கருத்துக்களை புறந்தள்ளுவதுடன் இதுகுறித்து ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு உறுப்பினரான மிலிந்த ராஜபக்ச ஊடகம் ஒன்றிற்கு கருத்தும் தெரிவித்துள்ளார். மஹிந்த ராஜபக்ச மற்றும் சமல் ராஜபக்சவும் அரசியலிருந்து ஓய்வு பெற்றாலும் நாமல் ராஜபக்ச கட்சியை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வார் என அவர் தெரிவித்துள்ளார். இவ்வாறு 20 அரசியல் சாம்ராஜ்யம் தற்போது தடம் தெரியாமல் வீழ்ந்துள்ள நிலையில் ராஜபக்சாக்களின் அரசியல் எதிர்காலம் என்பது மீள் கட்டியெழுப்பப்படுவது பெரிய கேள்விக்குறியாக உள்ள விடயமாக உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பு பொருளை மயானத்துக்கு அருகே இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நார்கேன்பட்டியிலிருந்து கிந்துல்வத்தை வீதியை நோக்கி வந்த கார் ஒன்று மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் வந்த சாரதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகள் குழுவொன்று இன்று இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. குறித்த குழுவினர் எதிர்வரும் 23ஆம் தேதி வரை நாட்டில் தங்கியிருக்க உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் சிரேஷ்ட தூதுக்குழுவின் தலைவர் பீட்டர் ப்ரூவர் தலைமையிலான குழுவே நாட்டிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.